மாற்றம் என்பதற்கான ரெண்டு தலைவர்கள் களத்தில் சீமானும் அண்ணாமலையும் தான். அவர் அந்த 11.4 விழுக்காடு வாக்குகளில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார்.
நிச்சயமா.
அந்த வாக்காளர்கள் எல்லாமே அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்காங்க. இன்னைக்கு அவர் அத்தகைய ஒரு சிறப்போட அந்த 18 விழுக்காடு வாக்குகளுக்கு ஒரு ஹீரோவா நிற்கக்கூடியவர் இன்னைக்கு சீமானை வாழ்த்துறாருன்னா மாற்றம்ங்கிறதுக்கான ஒரு உண்மையான தலைவராட்டு சீமான் தான் உறுதியாக நிற்கிறாருங்கிறத அண்ணாமலை என்டார்ஸ் பண்றாரு. ரோல் 2026 வெரி எஃபெக்டிவாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ணாமலை மாற்றத்துக்கான ஒரு தலைவர், சீமான் மாற்றத்துக்கான இண்டிபெண்டன்ட், தன் கட்சி தன் முடிவுன்னு போகக்கூடிய தலைவர். அண்ணாமலை கட்சி கட்டுப்பாட்டுக்காக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்றாலும் அவர் சீமான் உறுதியானவர்னு சொல்லி, எடப்பாடி உறுதியற்றவர்னு, ஒரு தோல்வியிலே உறுதியை விட்டவர்னு சொல்லி எல்லாம் SRM லாவில் அடித்தார். ஸோ அந்த அரசியல் எடப்பாடி சீமான் பலகீனப்படுத்துறதுக்கு அண்ணாமலையும் உள்ளுக்குள்ள விரும்புகிறாரு. அதுதான் இந்த வாழ்த்துக்கள், இந்த நிகழ்வுகள்லாம் காட்டுது. இந்த ஆதரவு அவருக்கு தொடர்ந்து கிடைக்குதுங்கிறத பிஎம்ஓவும் உணர்றாங்க. ஆடிட்டர் குருமூர்த்திகிட்ட பேசிட்டு இருக்கும்போதும் அவர் அதான் சொல்றாரு, அவர் சீமானு கிடைக்கக்கூடிய ஆதரவு சீமான் மேல வரணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஆதரவு அது பார்லிமெண்ட்லேயும் நிற்கும், சட்டமன்றத்திலையும் நிற்கும்னு சொல்லும்போது 2029 சட்டமன்ற தேர்தலில் சீமான் தனிச்சு போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. தொடர்ந்து தனிச்சு போட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ அதனால அவரை சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தி ஒரு 1-to-1 பண்ணினா என்னங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பாஜகவுக்குள்ள ஒரு தரப்புக்கு இருக்கு. ஸோ அண்ணாமலை ஒரு முக்கியமான தலைவர், மாற்றம்னு சொல்லி அந்த வாக்கு எடுத்த தலைவர், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு எடுத்த தலைவர். அவர் சீமான பாராட்டுறது மாற்றம்னு சொன்ன அந்த வாக்காளர்கள் வந்து களத்துக்குள்ள அண்ணாமலை மாற்றம் வராமல் இருந்தாருன்னா எடப்பாடியா சீமானான்னா அண்ணாமலை மேல பற்றிருந்து கொண்ட வாக்காளர்கள் சீமானுக்கு மாற்றம்ங்கிற அந்த இஷ்யூக்காக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்? சார், சமீபத்தில் சீமான் அவர்களின் பிறந்தநாள் விழா வந்து நடந்திருந்தது. அது வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அவரை நேரடியாக சந்தித்து வாழ்த்துலாம் தெரிவிச்சிருந்தாங்க. அரசியல் பிரமுகர்கள் முதல் ஆளாக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் வந்து சீமான் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதை தொடர்ந்து அடுத்தபடியாக உடனடியாக வந்து எடப்பாடி அவர்களும் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார். இதன் பின்னணியில எப்படி சார் பாக்குறீங்க?
மாற்றம் என்பதற்கான ரெண்டு தலைவர்கள் களத்தில் சீமானும் அண்ணாமலையும் தான். நான் அன்டெஸ்டட் not proved Vijay நான் இதில் சேர்க்கல.
ஏன்னா Vijay மாற்றங்கிறதே சொல்லலை, மாற்றங்கிறதே ஏமாற்றம், கத்தி கத்தி பேசுறதுல என்ன இதுன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு அவரே கத்தி கத்தி பேசுவார்.
ப்ரூவ் பண்ணவங்கள சொல்றீங்க.
ஸோ மாற்றங்கிறதுக்கான ரெண்டு தலைவர்கள் தமிழ் மண்ணில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இருக்கிறது சீமானும் அண்ணாமலையும் தான். இதில் சீமான் இண்டிபெண்டன்ட் லீடர், அவர் தான் திமுக அண்ணா திமுகவை வீழ்த்தி பெரியார் மண் அல்ல பெரியாரே மண், டாஸ்மாக்கு கூடாது, கல் தான் வேணும், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடப்பாடி எடுக்க மாட்டார், ஸ்டாலின் எடுக்க மாட்டார், பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக ஸ்டாலின் இருக்க மாட்டார், எடப்பாடி இருக்க மாட்டாருன்னு பல கொள்கைகளை முன்னிறுத்தி கடற்கரை அழக திராவிட தலைவர்கள் கெடுக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த அழகான கடற்கரை எம்ஜிஆர் முல்லை பெரியாரை விட்டு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வீரப்பனை இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணது ஜெயலலிதா சரின்னு எடப்பாடியில் சொல்லிடுவாரா எடப்பாடி பழனிசாமி? பசும்பொன் ஐயா, முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையை காலி பண்ண நினைச்சவங்க ஜெயலலிதா. இப்படி அவர் திராவிட இயக்க தலைவர்களை குறிப்பாக அண்ணா எம்ஜிஆர்னு Vijay சொல்லும்போது மூணாவது ஒரு சனியன் ரெண்டு சனியன்களை சட்டையாக தச்சு போட்டுட்டு வருதுன்னெலாம் ஸ்ட்ராங்காக அடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியோட தனிச்சுங்கிறதுல சீமான் போயிட்டுருக்கிறாரு. அண்ணாமலையும் அதை நாசுக்கா தான் அதை செய்தார். அவர் ஒரு தேசிய கட்சியோட பவர்ஃபுல் லீடராக இருந்தார். அந்த மாற்றம்ங்கிற புள்ளியில தான் அண்ணாமலையும் வந்து 18 விழுக்காடு வாக்கெடுத்தார்.
நிச்சயமா
அதில் பாஜக தாமரையில் எடுத்த வாக்கு வந்து 11.4. மற்றவங்களை தவிர்த்துட்டு பார்த்துட்டாலும் சுமார் 9% வாக்கு வர தாமரையில் அவர் எடுத்திருக்கிறார். தேசிய கட்சி மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கு குறைஞ்சபட்சம் மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கு.
குறைஞ்சபட்சம் சொல்றீங்க 9%.
இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இந்த ஏசி சண்முகம் எடுத்த வாக்கு அது ஒரு 1% இருக்கும். பாரிவேந்தர் எடுத்த வாக்கு, ஜான் பாண்டி அவங்க எடுத்த வாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு 2, 2.25% இருந்துன்னு சொன்னால் 11.25, 9% வாக்கு வர இருக்கும். கொஞ்சம் ஏறக்குறைய ஒரு கணக்கு போட்டு தான் சொல்கிறேன். மோடி பிரதமர்னு சொல்லி அந்த வாக்கை எடுத்தார். அந்த வாக்கில் பெரும்பகுதி அண்ணாமலையை ஒரு லீடராக ஏற்றுக்கிட்ட வாக்கு இருக்கு.
பாஜகக்கான வாக்குகள் தாண்டி
பாஜகவுக்காக ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ஒரு 3-4% வாக்கு இல்லைன்னு பாஜக சொல்லிட முடியாது. பொன்னார் வந்து 5.5% எடுத்திருந்தார். அப்போ நம்ம அந்த அடிப்படை பாஜக வாக்கு ஓட சேர்ந்து 5.5% எடுத்திருந்தாருன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 விழுக்காடு வாக்காவது அண்ணாமலை ஒரு மாற்றுத் தலைவர்னு இருக்கு. 18% என்டிஏ ஓட்டுக்குள்ளே அண்ணாமலை ஒரு ஹீரோ. பட் அவருக்குன்னு ஏன்னா அந்த ஓட்டுக்குள்ளே ராமதாஸ் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, டிடிவி இருக்கிறாப்புல, ஓபிஎஸ் இருக்காப்புல, தமிழிசை ரெண்டாவது இடம் வந்தாங்க, எல் முருகன் ரெண்டாவது வந்தார், நயினார் நாகேந்திரன் ரெண்டாவது வந்தார், மதுரை சீனிவாசன் ரெண்டாவது வந்தார். யாரையும் விட முடியாது, எல்லாரும் ஒருத்தர் மூத்த பார்க்கணும், எல்லாரும் வேண்டியவங்க தான். மாறுபட்ட கருத்து இருந்தாலும் எல்லாருமே நமக்கு சகோதரர் தான். ப்ரொஃபஸர் சீனிவாசனுக்கு நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அவர் ரெண்டாவது ஒரு சகோதரர் சாதிச்சாங்க நம்ம மறுத்து பேச முடியாது, அது நியாயமான பார்வையாட்டும் இருக்க முடியாது. இப்படி பலரும் பவர்ஃபுல் கேண்டிடேட் எல்லாம் நின்று தான் அது வந்தது. என்றாலும் குறைஞ்சபட்சம் ஒரு அரௌண்ட் ஒரு 4 to 5% ஓட்டு வந்து அண்ணாமலை மாற்றுங்கிற லெவலுக்குள்ள இருக்குது. ஸோ மாற்றுங்கிற புள்ளிக்குள்ளதான் அண்ணாமலை வந்து அந்த வாக்கை எடுத்தாரு. அந்த மாற்றுங்கிற புள்ளி அண்ணாமலை தொடர்ந்து பேசுறாரு. ஏற்கனவே சீமான் சொன்னது மாதிரி அண்ணாமலையே சொன்னார், தம்பி கொடநாடு கொலையை பற்றி பேசுவாரான்னு கேட்டார். இப்போ சீமான் அன்னைக்கு சொல்லும்போது தம்பி ஸ்டாலின் கூட மோடி கூட்டணி போயிட்டாருன்னா தம்பி என்ன செய்வார்னு கேட்டார். இதெல்லாம் ஒரு தேசிய கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் தான். ஆனால் அதையும் மீறி தான் அண்ணாமலை ஒரு அணியை கட்டமைச்சு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிராக பேரறிஞர் அண்ணா ஆன்மீக தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கண்டு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை திராவிட இயக்க பகுத்தறிவு தலைவர் ஓடிட்டாரெல்லாம் அண்ணாமலை பேசினார். ஜெயலலிதா ஊழலை பற்றி பேசினார், எடப்பாடியை தற்குறினார், எல்லாமே அவர் முன்னெடுத்து தான் அந்த வாக்குகளை பெற்றார். இப்போ அவர் அந்த 11.4 விழுக்காடு வாக்குகளில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாட்டு இருக்கிறார்.
நிச்சயமா
அந்த வாக்காளர்கள் எல்லாமே அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்காங்க. அடிப்படை ஏழிய பிஜேபி ஓட்டும் அண்ணாமலை தான் ஐயா கரெக்டு, அது ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி தான் அந்த ஓட்டை எடுத்தார். ஸோ இன்னைக்கு அவர் அத்தகைய ஒரு சிறப்போட அந்த 18 விழுக்காடு வாக்குகளுக்கு ஒரு ஹீரோவா நிற்கக்கூடிய ஒரு இன்னைக்கு சீமானை வாழ்த்துறாருன்னா மாற்றம்ங்கிறதுக்கான ஒரு உண்மையான தலைவராட்டு சீமான் தான் உறுதியாக நிற்கிறாருங்கிறத அண்ணாமலை என்டார்ஸ் பண்றார். அதோட வார்த்தைகளும் அன்பு அண்ணன் சீமான் சொல்லி அதை சீமானுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து தான் அண்ணாமலை அந்த வாழ்த்தை தெரிவித்தார். சீமான்னா மட்டும்தான் பணம் கொடுக்காம ஓட்டு வாங்குறாருன்னு ஓட்டுக்கு காசு கொடுக்க திமுக அண்ணா திமுக கலாச்சாரத்தை அடிச்சு பேசி சீமானை புகழ்ந்து பேசின ஒரு அண்ணாமலை. சீமான் அண்ணா மட்டும்தான் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாருன்னு சீமானை உறுதிப்பட புகழ்ந்த ஒரு அண்ணாமலை. ஸோ அண்ணாமலை எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்கிறார். அரசியல் அரங்கத்துக்குள்ள சீமான் வந்து 2024 எடப்பாடிக்கு எதிராக அண்ணாமலை செய்த அதே வேலையை கூட்டணி இல்லாத போது அவர் செய்யறதுல தப்பு இல்லை. இப்போ அண்ணாமலை செய்ய முடியாது, அந்த வேலையை சீமான் செய்கிறாருன்றது அண்ணாமலை வந்து சீமானை வியப்போட பார்க்குறாரு, பாராட்டுறாரு. அன்னைக்கு 2024க்கு மேலே முக்குலத்தோர் கையில அதிமுக வந்துடும், எடப்பாடி பன்னீர் தினகரன் இவங்களெல்லாம் சதி பண்ணி தம்பி ரங்கராஜ் பாண்டே அடிச்சதெல்லாம் டான்னு சொல்றாரு, சதி பண்ணி இது பண்ணிட்டாருன்னு சொல்லி இவங்க கையில அதிமுக வருங்கிற ஒரு கருத்தை அண்ணாமலை சொன்னார். இன்னைக்கு சீமான் அதே கருத்தை தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் விழாவில் எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வீழ்த்தினதுனால 10.5ல இந்த சமூகங்களுக்கு துரோகம் பண்ணதுனால இப்போ வந்து ஜாதி அரசியல் பண்ண வந்திருக்கிறாரு. மதுரை ஏர்போர்ட்டு பாரத ரத்னான்னு ஜாதி அரசியல் பண்றாருன்னு முக்குலத்தோர எடப்பாடிக்கு எதிராக திருப்பக்கூடிய அரசியலை சீமான் செய்தார். இது 2024 அண்ணாமலை செய்த அரசியல் தான். அப்போ அண்ணாமலை செய்த அரசியலை இன்னைக்கு சீமான் செய்யும் போது அது அண்ணாமலை மறைமுகமா சீமானை வந்து என்கரேஜ் பண்றாரு. அண்ணாமலையோட அரசியல் எதிரியா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தான் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக அண்ணாமலைக்கு தலையை கேட்டது மாதிரி கட்சி தலைவர் பதவிங்கிறத நீக்கும்படி அவங்க செய்துட்டாங்க. பின்னணியில் அதுல பல சதி திட்டம், உள்ளெதிரிகளும் அண்ணாமலையும் சேர்ந்து, உள்ளெதிரிகளும் எடப்பாடியும் சேர்ந்து அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவியை தூக்கிட்டாங்க. என்றாலும் அண்ணாமலை மூப்பனார் மாதிரி காங்கிரஸுக்குள்ள ஐயா மூப்பனார் இருந்த மாதிரி தொண்டர்கள் பலத்துல அண்ணாமலை பாஜகவுக்குள்ள ஒரு பெரிய சக்தியா இருக்கிறாரு. அமித்ஷா வரும்போது கைத்தட்டல் வரவேற்பெல்லாம் அண்ணாமலைக்கு தான். ஸோ அண்ணாமலை எண்மண் எண் யாத்திரை மக்கள் யாத்திரைனாலும் சரி, அண்ணாமலை ஆர்மிங்கிறவங்க இந்த 18% இருக்கிறாங்க.
நிச்சயமா
அண்ணாமலைக்கு பற்றுதலோட பாமகவுக்கு ஓட்டு போட்டவனும் இருக்கிறான், ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டவனும் இருக்கிறான், டிடிவிக்கு ஓட்டு போட்டவனும் இருக்கிறான், பாரிவேந்தருக்கு ஓட்டு போட்டவங்களும் இருக்கிறாங்க, ஏசி சண்முகத்துக்கு ஓட்டு போட்டவங்களும் இருக்கிறாங்க, தேவநாதன் யாதவுக்காக ஓட்டு போட்டவங்களும் இருக்காங்க. யாதவ்லாம் நிறைய இருக்கிறாங்க. அண்ணாமலை நற்பணி மன்றமா அது ஆரம்பிச்சது யாதவ சமுதாய மக்கள் தான். அண்ணாமலை நற்பணி மன்றத்தை நெல்லை மாவட்டத்தில் ஆரம்பிச்சாங்க.
அண்ணாமலை அன்பு கூட்டம் அந்த மாதிரி
அன்பு கூட்டம், அன்பு அன்பு கூட்டம், அன்பு கூட்டம். ஸோ அண்ணாமலை ஆர்மி பவர்ஃபுல்லாக இருக்கு. பாஜகவுக்கு 20 சீட்டுன்னு சொன்னாலே அண்ணாமலை ஆர்மி பாண்டைய கடுமையாக சாடி அது 67 சீட்டுன்னு கேட்குறாங்க. 67 சீட்டுன்னு கேட்குறாங்கன்னா அண்ணாமலை ஆர்மி தான் அதுக்கு காரணம்.
ப்ரூவ் பண்ணது வேற, அது இல்லாம
இம்ப்ரூவ் பண்ண ஓட்டுக்கான இது கேட்குறாப்புல. ஸோ அண்ணாமலை ஒரு முக்கியமான தலைவர், மாற்றம்னு சொல்லி அந்த வாக்கு எடுத்த தலைவர், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு எடுத்த தலைவர். அவர் சீமான பாராட்டுறது மாற்றம்னு சொன்ன அந்த வாக்காளர்கள் வந்து களத்துக்குள்ள அண்ணாமலை மாற்றம்னு வராமல் இருந்தாருன்னா, எடப்பாடியா சீமானான்னா அண்ணாமலை மேல பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள் சீமானுக்கு மாற்றம்ங்கிற அந்த இஷ்யூக்காக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பொன்னார் அண்ணாமலை மாதிரி லீடர் ஆக முடியல, தமிழிசை அண்ணாமலை மாதிரி லீடர் ஆக முடியல, நயினார் அவர் அண்ணாமலை மாற்றப்படும் போது தகுதியான தலைவர் தானா.
குறைச்ச மதிப்பு இல்லை.
நயினார் நான் குறை சொல்லலை. தென் எல் முருகன் மாற்றம்னு நிற்க முடியல. இப்படி மாற்றம்னு நின்று அந்த கட்சிக்குள்ள ஒரு அணியமைச்சு பாஜகவை ரெட்டலைக்கத்துக்கு கொண்டு போய் சாதனை படைச்சது அண்ணாமலை ஒருத்தர் தான். ஸோ அண்ணாமலையோட சீமான் வாழ்த்துங்கிறது உள்ளார்ந்த வாழ்த்து, மாற்றத்துக்கு உரிய சக்தி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய வாழ்த்து. ஸோ உண்மையிலே மாற்றமா இருக்கிறது வந்து இன்னைக்கு சீமான் மட்டும்தான். Vijay நடிக்கிறாருங்கிறது அண்ணாமலைக்கு தெரியுது. ஆரம்பத்தில் கரூர் இன்சிடென்ட்ல Vijay க்கு ஆதரவாக பேசின அண்ணாமலை சீமானுக்கு எதிராக ஒரு கேள்வியை கேட்டு Vijay க்கு ஆதரவாக ஒரு கேள்வி வாங்கும்போது அண்ணாமலை சீமானை ஏற்று பேசாண்டான். சீமானை நிரூபித்தவர், உறுதியாக நிற்கக்கூடியவர், விக்கிரவாண்டி ஈரோடு களத்தில் நிற்கக்கூடியவர், வெறும் காட்சி அரசியல் பண்ணலை, Vijay மாதிரி ஷோ அரசியல் பண்ணலை, ஏட்டு சுரக்க அரசியல் பண்ணலை, காகித புள்ளி அரசியல் பண்ணலை, பிராண்டிங் மாஸ்டர் வச்சு பொய்யா போலியா கட்டமைச்சிட்டு இருக்கலன்னு தெரியும் போது Vijay அரசியல் பண்ணக்கூடிய சீமானை Vijay க்காக விமர்சனம் வேண்டிய அவசியம் இல்லைங்கிறக்கா நீங்க Vijay கிட்ட போய் கேளுங்கன்னு மொத மொத அண்ணாமலை அடிச்சார். அப்பவும் அண்ணாமலை வந்து அந்த அரசியலை துல்லியமாக கணிச்சு போறார். பாஜகவில் உள்ள நாளைக்கு என்ன நடக்குன்னு புரிஞ்சுக்கிட முடியாத தமிழிசை அம்மையார், நயினார் நாகேந்திரன் போன்றவங்கெல்லாம் Vijay சினப் பண்ணுவாருங்கிறத கூட புரிஞ்சுக்கிட முடியாம Vijay வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து அவருக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்க்க மாட்டான், படம் படுத்துறோம், படம் படுத்தா அதோட முடிஞ்சு போகுங்கிறதுக்காக வரமாட்டாங்கன்னே தெரியாத பட்சத்துல அவங்க Vijay Vijay ன்னு சொல்லும்போது அண்ணாமலை தான் சூடா, அதுவும் சீமானுக்கு எதிரான ஒரு கேள்வியை ஒரு நிருபர் கேட்கும்போது சீமான விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவே, மற்றபடி கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுவார், அது வேற. பிஜேபி ஐடியாலஜி, naam tamizhar ஐடியாலஜி விமர்சனம் பண்ணுவார், அது பண்ணி தான் ஆகணும். அந்த Vijay க்காக சீமான விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற அடிப்படையில் அந்த இடத்துக்குள்ள Vijay அவர் தான் பதில் சொல்லணும், அவர் பேசாமல் இருந்துட்டு இருக்கிறது நியாயம் இல்லைங்கிறத அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, Vijay யை பூஸ்ட் பண்ணி அண்ணாமலையை வீழ்த்த பார்க்குறாங்க பாஜக உள்ள ஆட்களுங்கிறதையும் டக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு Vijay எப்படி இருப்பாருங்கிறதோட அந்த சந்தேகத்தை கரெக்டாக பண்ணிட்டாரு. அண்ணாமலை கணிப்பு கரெக்ட்.
நிச்சயமா
Vijay இப்போ பிஜேபி சாருக்கு எதிராக இது ஸ்பெஷல் intensive ரிவிஷனுக்கு எதிராக அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு.
NDA
போராடிட மாட்டாரு, பலம் இல்லை, ஆள் இல்லை. இப்போ திமுக போராடுனா அவங்களுக்கு ஆள் இருக்காங்க, அவர்கிட்ட ஆள் கிடையாது, போராடிட மாட்டார். இது சில ஊடகவியலாளர்கள் இன்னும் புரியல. சினிமா மட்டுமே தெரிஞ்ச ஊடகவியலாளர்கள்லாம் இந்த களம் இதெல்லாம் தெரியாது. இந்த அரசியல் களத்துக்குள்ள சீமான் உறுதியா நிற்கிறாருங்கிற அடிப்படையிலையும் சீமான அண்ணாமலை பாராட்டுறாரு. ஸோ சார் விவகாரத்தில் கூட சீமான் களத்துக்குள்ள போய் போராடலை, ஆனால் ஸ்டாலினை விட கடுமையாக வந்து சீமான் அடிக்கிறார். இதெல்லாம் அண்ணாமலையால் ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். இந்த விஷயம்லாம் அண்ணாமலையால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமும் இருக்குது. வரவங்கெல்லாம் பாஜக ஓட்டர்ஸுங்கிறத சீமான் சொல்றது அண்ணாமலையால் ஏற்றுக்கொள்ள முடியாததும் இருக்குது. பட் ஏற்றுக்கொள்ள முடியாத பல முரண்பாடுகள் பல சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் இருந்தாலும் இந்த வடவர் பிரச்சனை, சார் பிரச்சனை, இப்படி பல இஷ்யூஸு, முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை, முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைலாம் வந்து சீமான் நிலைப்பாடு வேற, அண்ணாமலைக்கு நிலைப்பாடு வேற,
நிலைப்பாடுகள் கொள்கைகள் வந்து வேற வேறையா இருக்கும்.
வேற இருந்தாலும் கூட ஒரு மாற்றம்ங்கிற புள்ளியில ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற பெருந்தலைவர் காமராஜ் தன் இறக்கும் வரையிலும் ஒரு 40 விழுக்காடு மக்கள் ஆதரவை 71ல பெற்றிருந்த காமராஜர் இது கோயம்புத்தூர் சட்டமன்ற தேர்தலில் 500 ஓட்டுல 38 விழுக்காடு பெற்று மக்கள் எம்ஜிஆர் தான் வெற்றி வீரர், எம்ஜிஆர் தான் வென்றார், அரங்காயம் தான் வென்றார், ரெட்டையில தான் வென்றது. ஆனால் எஸ்பி லட்சுமணங்கிற ஒரு முக்குலத்தோர் கேண்டிடேட் அந்த பகுதியில் கட்சிக்காக சின்சியராக இருந்த தொண்டரை நிறுத்தி காமராஜர் வந்து ஒரு 500 ஓட்டுல தான் தோல்வி அடைஞ்சார். 38 விழுக்காடு வாக்கு கிடைச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மக்களவையில் கொங்கு வேளாளர்கள் அதிகம் உள்ள 4 சட்டமன்ற செக்மெண்ட்ல காங்கிரஸ் ஓட்டு தான் அதிகம். திருப்பூர்ல கடுமையான ஓட்டு கம்யூனிஸ்ட் ஆதரவுல கிடைச்சதுலையும் கோயம்புத்தூர்ல கிடைச்ச 500 ஓட்டு வித்தியாசத்துலையும் தான் எம்ஜிஆர் அணி வந்து பாரதி கிருஷ்ணன் சிபிஐ கம்யூனிஸ்ட் எம்ஜிஆருக்கு வேட்பாளர், எம்ஜிஆருக்கு வெற்றி தான், எம்ஜிஆர் கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றாரு. அவங்க இறக்கும் தருவாயிலும் 38% மக்கள் ஆதரவு பெற்றிருந்த காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த கருத்தை முன்னிறுத்தி களங்கண்டது அண்ணாமலை. அதே கருத்தை சொல்லி இன்னைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி களங்கான்றது சீமான். ஒரு கொள்கை தலைவராக காமராஜரை வச்சிருக்கலாம், ஆனா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத சொல்றதுக்கு Vijay தயார் இல்லை. எடப்பாடி கூட எப்படியாவது ஒரு பாஜக இல்லாத எடப்பாடி கூட ஒரு அலையன்ஸ் வந்துடாதாங்கிற எதிர்பார்ப்புல அவங்க இருக்கிறாப்புல. சீமான் அந்த எதிர்பார்ப்பு இல்லாம மாற்றம்ங்கிறதுல உறுதியா இருக்கிறதுனால, இன்னும் சொல்ல போனா சீமான் ஒரு விழுக்காடுல இருந்து 8 விழுக்காடுக்கு வந்தது மாற்றம்ங்கிறனாலையும் எல்லா இடத்தேர்தலையும் நின்னனாலையும் பொது தேர்தலில் 214 போடுறதுனாலையும் தான் அவர் வந்தாருன்னு சொல்லும்போது மாற்றம் தான் சீமானுக்கு பலம்னு சொல்லும்போது மாற்றம்ங்கிறத சீமான் உறுதியா நிற்கிறாரு. மாற்றம்ங்கிறதுல ஒரு தேசிய கட்சி தலைவராட்டு உறுதியா நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் எண்ண ஓட்டம் அதெல்லாம் பேசிட்டாரு, எல்லாம் மனசுல இருக்கிறதெல்லாம் பேச முடியலன்னா வெளிப்படை அடிச்சார் இல்லையா. இருந்தாலும் களத்துக்குள்ள மாற்றம்னு இருக்கக்கூடிய சீமானுக்கு அண்ணாமலை பலம் சேர்க்கும் விதமாக தான் இந்த வாழ்த்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல இன்னும் பல அரசியல் நபர்கள்லாம் இருக்குது. ஆர்டி டீமும் அதை நகர்த்துறோம். பிஎம்ஓலையும் சில ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோம் நாங்கள். அது எப்படி வருதுங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. அதில் so many ifs and buts. அந்த நகர்வுக்கும் அண்ணாமலை ஒரு பெரிய தூணாட்டு, ஒரு முக்கிய புள்ளியாட்டு, ஒரு பெரிய very pivotal vital effective role பண்ணக்கூடிய ஒரு ஆட்டு அண்ணாமலை நிற்கிறாரு. அது எப்படி வருதுங்கிறது போக போக தான் தெரியும். அதுல பலரோட இசைவுகளும் சம்மதங்களும் இருக்குது. 2021 சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ண மாதிரி மோடிஜி எங்க கருத்தை ஒத்துக்கிட்டு நடந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை அது இல்லை. ஸோ அண்ணாமலைக்கு ரோல் 2026 வெரி எஃபெக்டிவாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ணாமலை மாற்றத்துக்கான ஒரு தலைவர், சீமான் மாற்றத்துக்கான இண்டிபெண்டன்ட், தன் கட்சி தன் முடிவுன்னு போகக்கூடிய தலைவர். அண்ணாமலை கட்சி கட்டுப்பாட்டுக்காக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்றாலும் அவர் சீமான் உறுதியானவர்னு சொல்லி எடப்பாடி உறுதியற்றவர்னு ஒரு தோல்வியிலே உறுதியை விட்டவர்னு சொல்லி எல்லாம் எஸ்ஆர்எம் லாவில் அடிச்சாரு. ஸோ அந்த அரசியல் எடப்பாடி சீமான் பலகீனப்படுத்துறதுக்கு அண்ணாமலையும் உள்ளுக்குள்ள விரும்புறாரு. அதுதான் இந்த வாழ்த்துக்கள், இந்த நிகழ்வுகள்லாம் காட்டுது. எடப்பாடி திரும்ப இது பண்ணாருன்னா இந்த கருத்து வலுப்பற்றக்கூடாது, ஒருவேளை என்டிஏக்கு seeman கேண்டிடேட்டு சீமானுங்கிற அந்த கருத்து வலுப்பற்றக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி அச்சப்படுறாரு. ஆக்சுவலா சீமான் 234 தான் இருக்கிறாரு. அவரு கிறிஸ்டின் முஸ்லீம் கிட்ட தான் அந்த தன்னோட கொள்கைகளை விளக்கிக்கிட்டு கூட்டம் கூட்டமா போட்டு திமுக வாக்களை சிதறடிக்கிறதுக்குள்ள வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பிஎம்ஓ சீமான சிஎம்ஆ சொல்லிடுவாங்கன்னு அச்சப்பட்டு தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்தா 15 எம்பியும் 2 மத்திய அமைச்சரும் கிடைக்க வாய்ப்பு இருந்த ஒரு இதில் வராம சட்டமன்றத்துக்கே வந்திருக்காருன்னா அவருக்கு சீமான் அண்ணாமலை நட்புல ஒரு பயம் இருக்கு. அதனாலதான் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்ததும் அவரும் கழிந்த நாட்கள்ல எடப்பாடிய அந்த சசிகலா அம்மையார் காலில் விழுந்த விஷயம்னாலும் சரி, சசிகலா தினகரன் ஓபிஎஸ் விஷயம்னாலும் சரி, ஜாதி வாரி கணக்கெடுப்புல ரெட்டை வேடம் போட்டதுனாலும் சரி, வீரப்பன் என்கவுண்டர்ல ஜெயலலிதாவையும் எடப்பாடியில வீரப்பனை எதிர்த்து ஓட்டு கேட்ட முடியுமான்னு கேட்கறதுல இருந்து சீமான் கடுமையாக களமாடினாலும் அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சதுனால அதை டைலூட் பண்றதுக்காக எடப்பாடி வாழ்த்து தெரிவிச்சாருங்கிறதான் உண்மை. என்றாலும் வாழ்த்து தெரிவிச்சவங்களுக்கு சீமான் முத ஆளா எடப்பாடிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காருங்கிறது பண்பாடு. எதிர்கட்சி தலைவர் முக்கிய தலைவர்னால சீமான் அந்த நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாரு.
சார், இந்த விதயத்துல வந்து சார் இப்போ என்டிஏ வந்து சீமான் அவர்களை வந்து சிஎம் வேட்பாளராக வந்து நிறுத்த ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த ஆப்ஷன் இன்னமும் தொடருதா சார்? இப்போ வரைக்கும் அந்த ஆப்ஷன் இருக்கா?
அந்த ஆப்ஷன்ல வந்து so many ifs and buts இருக்குது. பிஎம்ஓ அந்த ஆப்ஷனை விரும்புறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீமான் சட்டமன்றத்திலையும் தனிச்சு நின்றுட்டாருன்னா 29லயும் அவர் தனிச்சு நிற்பாருன்னு கணக்கு போடுறாங்க. அவங்க இந்தியாவிலே மக்களவையிலையும் தனிச்சு நின்று ஒரு வாக்கை தன் பிரச்சார வலிமையால எடுக்கக்கூடிய சக்தி என்டி கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில சீமானுக்கு இருக்குங்கிறத மோடி கணக்கு போடுறாரு. அது மாயாவதிக்கு இல்லை, ஐஎன்எல்டிக்கு இல்லை, அகாலிடலுக்கு இல்லை, பஞ்சாப்ல ஆம் ஆத்மிக்கு இல்லை, பிஆர்எஸ்க்கு இல்லை. இப்படி இந்தியாவில் ஆண்ட கட்சிகளுக்கே அது இல்லாத போது சீமானுங்கிறவர் வந்து கன்ஷிராம் பாணியில ஏழை எளிய மக்கள் ஆதரவு, ப்ரோ புவர் பாமர மக்கள் ஆதரவு, அரசியல் அதிகாரமற்ற அட்டவணைப்புரி மக்கள், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர்னு இப்படி இடஒதுக்கீடுல எடப்பாடி போன்றவங்களால வஞ்சிக்கப்பட்ட சமூகங்கள், எடப்பாடி பழனிசாமி, சட்ட அமைச்சர் சி வி சண்முகம், சட்ட அமைச்சர் சி வி சண்முகம், இவங்களால வஞ்சிக்கப்பட்ட சமூகங்களோட ஒரு ஆதரவு தனக்கு கிடைக்கும்னு உறுதியா சீமான் அதை நம்பி செயல்படுறாரு. இந்த ஆதரவு அவருக்கு தொடர்ந்து கிடைக்குதுங்கிறத பிஎம்ஓவும் உணர்றாங்க. ஆடிட்டர் குருமூர்த்திகிட்ட பேசிட்டு இருக்கும்போதும் அவர் அதான் சொல்றாரு, அவர் சீமானு கிடைக்கக்கூடிய ஆதரவு சீமான் மேல வரணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஆதரவு, அது பார்லிமெண்ட்லேயும் நிற்கும் சட்டமன்றத்திலையும் நிற்கும்னு சொல்லும்போது 2029லயும் சட்டமன்ற தேர்தலில் சீமான் தனிச்சு போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. தொடர்ந்து தனிச்சு போட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ அதனால அவரை சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தி ஒரு 1 to 1 பண்ணுனா என்னங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பாஜகவுக்குள்ள ஒரு தரப்புக்கு இருக்குது. பட் அமித்ஷாவும் இவர் எடப்பாடி பழனிசாமியும் நல்ல நட்புல தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி 20 விழுக்காடு வாக்கு பெற்றவருங்கிறதும் மாறுபட்ட கருத்து இல்லை.
நிச்சயமா
ஸோ அந்த ஒரு பார்வை பிஎம்ஓவுக்குள்ள, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா டேபிளுக்குள்ள அது இருக்குது. அதை ஆர்டி டீமில் உள்ளவங்களும் மற்ற இண்டிபெண்டா மோடிக்கானவங்களும் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கும் அதை முன்னெடுக்கலாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. இது ஒரு பல புள்ளிகளை வச்சு தான் அந்த கோலத்தை போட முடியும். குறிப்பா சீமான் அதற்கு சம்மதிக்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. என்றாலும் இப்படி ஒண்ணு நகர்ந்துகிட்டு இருக்குங்கிறது எடப்பாடி ஐயாவுக்கும் தெரியும். அதனாலதான் எடப்பாடி ஐயா வந்து பாஜகவுக்கு 2வது இடத்தை கொடுத்து Vijay க்கு 20 சீட்டுன்னு ராஜேந்திர பாலாஜியை வச்சு பேச வச்சார். எப்படி போலீஸ் ஸ்டேஷன் வர்றது மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸு எடப்பாடியும் அன்புமணியும் சேர்ந்துட்டாங்கன்னா 30க்கு மேல அன்புமணியை கொடுத்து ஒரு ராஜ்யசபாவும் கொடுத்து அன்புமணியை தன்வசப்படுத்தி எடுத்துட்டாருன்னா ஏற்கனவே எடப்பாடிக்கு ஆட்கள் இந்த பகுதியில தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தொண்டர்களே போய் மன்னிக்கவும் Vijay க்கு ஆட்கள் தொண்டர்களை போய் எடப்பாடிக்கு வரவேற்பு கொடி அசைச்சாங்க.
கொடுத்ததை பார்க்கலாம்.
அப்ப எப்படி நீ கருத்து கணிப்பு எடுத்து விடுவ? இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா Vijay நிற்பாரா? நிற்காதார வச்சு ஏன் கருத்து கணிப்புன்னு சொல்ற? அதனாலதான் நான் ஆதவர்ஜுன் நாகோர் ரெடி அடிச்சேன். Vijay க்கு இப்பவே 26% வாக்கு இருக்குன்னாரு. அப்படியா? களத்துக்குள்ளே வர முடியாத போலரைசேஷன் வந்தா களத்துக்குள்ளே வர முடியாம ஓடி போன கோழைக்கு 26% இருக்கா? சீமானுக்கு வந்து அதை விட 8% அதிகம், 34% இருக்குன்னு அடிச்சேன்.
நிச்சயமா.
ஸோ சீமான் தெளிவா இருக்கிறாரு, களத்துக்குள்ள இருக்கிறாரு. 215 தனிச்சு போட்டியிடுறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, கொள்கைகளை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, சோசியல் இன்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. சோசியல் இன்ஜினியரிங் மூலமா சீமானால சீட் கன்வெர்ட் பண்ண முடியும். பொறுத்திருந்து பாருங்க.
குறிப்பா இதற்கான ஆரம்ப புள்ளியா வந்து திருச்சி மாநாடு அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருச்சி மாநாடு அவ்வளவு சீக்கிரத்தை ஒழிச்சு வச்சிருக்கா சார்?
திருச்சி மாநாட்டில் இன்னும் பல விஷயங்களை சொல்லுவார். எடப்பாடிக்கு எதிராக வெடிகுண்டு மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சிருக்கதாட்டு எனக்கு தெரிய வருது. அதெல்லாம் வீசும்போது எடப்பாடிக்கு செல்வாக்கு ரொம்ப குறையும். எடப்பாடி மேலும் பலவீனப்படுவார், சீமான் பெரிய அளவு பலப்படுவார். லாஜிக்கலா எடப்பாடிக்கு எதிராக திருச்சி மாநாட்டில் பல விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. அது வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமான்கிற அரசியலை கொண்டு வர்றதற்கான யுக்தியில தான் சீமான் போறாரு. அந்த யுக்தி அவருக்கு வந்து கை கொடுக்கும். எடப்பாடியோட டிஃபால்ட் தான் சீமானுக்கு பிளஸ்.
குறிப்பா நாங்களும் மாற்றத்துக்கான ஒரு கட்சின்னு சொல்லிட்டு TVK தங்களை கிளைம் பண்ணாலும் நீங்களும் சொல்லிடுறீங்க அவங்க வந்து மாற்றம் கிடையாது. இப்போ பொது தளத்திலையும் அது வந்து எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. ஸோ TVKயோட அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னவா தான் சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
TVK ஆஃபர் அக்செப்டன்ஸ் தான். எடப்பாடி கிட்ட ஆஃபர் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. எடப்பாடிக்கு ஆஃபர்ல பிஜேபிக்கு கீழேன்னா, பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்னா அவங்களுக்கு சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும்.
ரைட், கண்டிப்பா
கண்டிப்பா போயிடும். அதனால அதை சம்மதிக்க மாட்டாங்க. இது கடைசி படங்கள்லாம் சும்மா தண்ணியில தான் எழுதணும். இப்போ நீங்க வந்து எந்திரன் படத்துக்கு பிறகு 4 வருஷம் ரஜினி நடிக்கல. எந்திரன் படம் கடைசி படம்னு சொல்லி கூட 4 வருஷம் நடிக்காம இருந்திருக்கலாம். அவர் அப்படி சொல்லல. படையப்பாவுக்கு பிறகு 4 வருஷம் நடிக்கல, பாபா வந்தது. இது எந்திரன் 4 வருஷம் நடிக்காம லிங்கா வந்தது. அதே மாதிரி ஒரு 5 வருஷம் நடிக்காம இருந்தாதான் இது கடைசி படம். இது கடைசி படமா இல்லையாங்கிறது 31ல தான் தெரியும். ஏன்னா 31க்கு மேல 5 வருஷம் எல்லாம் இவர் நடிக்காம இருந்தா மறந்துடுவாங்க இவரை. ரஜினி ஒரு 4 வருஷம் இருந்து படம் நடிச்சாரு. இவர் 5 வருஷம்லாம் இருந்தாருன்னா இவர் 7 வருஷம் தான் ஸ்டாரு, பெரிய ஸ்டாரு. அப்போ மறந்துடுவாங்க. அப்போ இவர் ஒரு 5 வருஷம் நடிக்காம இருந்தாதான் இது ஜனநாயகம் கடைசி படம்னு சொல்ல முடியும். இன்னைக்கே கடைசி படங்கிறது பொய்,
ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரீங்க அது
பொய். அப்ப நீங்க கடைசி படம்னு சொல்றது படத்துக்கு வசூலை ஏத்ததுக்கு பாக்குறீங்க. பிஜேபி கூட இப்ப அலையன்ஸ் சொன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் படம் பார்க்க மாட்டான். அவன் தான் உங்களை மெர்சல்ல இருந்து தூக்கி விட்டான்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நன்றி.